Welcome to Viji's Madurai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சிம்பிளாக வந்து சோயா பீன்ஸ் வந்து பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை கிலோ வந்து சோயா பீன்ஸ் காய் வாங்கி உரிச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதே போல் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் உப்பு எல்லாமே போட்டுக்கிட்டேன். இப்போ அடுப்பை நான் பற்ற வச்சுக்கிறேன். 2 விசில் வச்சுருவோம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். 2 விசில் வரட்டும், நம்ம அப்புறம் தாளிச்சுக்கலாம். 2 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம பயரை தாளிச்சுக்கிறலாம். பயரில் ரொம்ப கம்மியான அளவு தான் தண்ணி இருக்குது, தாளிச்சுக்கிறலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கடுகு உளுந்து போடுறேன். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு 100 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நான் வெங்காயம் கூடுதலாக போட்டால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாதி அளவுக்கு வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்க்குறேன். அதே போல் ஒரு கொஞ்சோன்னு பெருங்காயத்தூள் போடுறேன். ரொம்ப கம்மியான அளவு தான் போடுறேன். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கிளறிக்கிடலாம். இதோட நம்ம வேக வச்ச நம்ம சோயா பீன்ஸு மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம். நம்ம தண்ணி வத்துற அளவுக்கு மட்டும் கிளறுனா போதும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். பயர் நமக்கு இருந்தால் போதும். ஆனால் நீங்கள் வந்து ஊற வச்ச வந்து சோயானா வந்து லேட்டாகும் வேகிறதுக்கு. நான் பச்சை காய் தான் வந்து உரிச்சிருக்கேன். சோயா காய் தான் உரிச்சிருக்கேன். அதனால் எனக்கு 2 விசிலே போதுமானதாக இருந்துச்சு. நீங்கள் அந்த மாதிரி ஊற வச்சுருந்தீங்கன்னா ஒரு 4 விசில் வச்சுக்கோங்க குக்கரில். சோயா பீன்ஸ் தண்ணி வத்திருச்சு, பயர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தனி மிளகாத்தூள் இருந்தால் கூட போட்டு செய்யலாம். பருப்பு சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லா சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.